ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் தனுஷா நடிப்பில் வெளியான இட்லி கடை திரைப்படம் 16வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், 16 நாள் முடிவில் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டேட்டா வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகே அன்பா, 80 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள இட்லி கடை திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 16வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் 22,633 டிக்கெட் விற்பனையாகி 30 லட்சம் வரையும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் மட்டும் 16வது நாளில் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங் மூலம் 1,40,000 வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் 16வது நாளில் உலகம் முழுவதும் 40 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. 16 நாள் முடிவில் உலகம் முழுவதும் இட்லி கடை திரைப்படம் தமிழகத்தில் மட்டும் 47 கோடியே 90 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் 16 நாள் முடிவில் 70 கோடியே 65 லட்சம் வரையும் இட்லி கடை திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இன்னைக்கு நிறைய புது திரைப்படங்கள் வெளியான காரணத்தினால இட்லி கடை திரைப்படத்தோட வசூல் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவாக தான் இன்னைக்கு வந்து பண்ணியிருக்குது. ஸோ இன்னைக்கு வெளியான புது திரைப்படங்கள் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.